மக்களே, நல்ல பண்பினை பெற்ற அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் நம்ம திருச்சி பாலக்கரைக்கு பக்கத்தில் இருக்குங்க. சரிங்களா? இது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி லேண்ட் ஏரியாங்க. சுற்றியும் வீடுங்களை சுற்றியும் ரெண்டு அடி கேப் விட்டுருக்காங்க. இருபத்தி மூணாயிரம் வாடகை மட்டுமே வந்துட்டுருக்கு. சரிங்களா? இருபத்தி மூணாயிரம் வாடகை மட்டுமே வந்துட்டுருக்கு. ரெண்டு மொத்தம் வந்து இது வந்து பதினஞ்சு வருஷத்து வீடுங்க. ரெண்டு போர் இருக்குது. இதில் பார்த்தோம்னா மொத்தம் வந்து நாலு வீடு இருக்குங்க. சரிங்களா? இதில் ரெண்டு வீடு வந்து காங்க்ரீட் வீடுங்க, மெத்த வீடு. மற்ற ரெண்டு வீடு வந்து ஓட்டு வீடுங்க. அந்த ஓட்டை எடுத்துகிட்டு இப்போ ஆஸ்பரா ஷீட்டு போடுறதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் கிளியராக தெரியும். சரிங்களா? கிழக்கு பார்த்துருக்குங்க வீடு. பாலக்கரை எடத்தெரு அதில் இருக்குங்க. சரிங்களா? இது வந்து அண்ணா சிலைக்கு பக்கத்துலங்க. அதே போல் ரெண்டு காவிரி வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. நாலு வீட்டுக்குமே தனித்தனி இபி இருக்குங்க. சரிங்களா? வாட்டருக்கு மட்டும் தனி இபி கனெக்ஷன் இருக்குங்க. அதுக்கு மட்டும் இது பில் வந்து ஷேர் பண்ணிக்கணுங்க. வாட்டருக்கு மட்டும் எந்த லோன்லெல்லாம் கிடையாதுங்க டாக்குமெண்ட்டு. ஒரு பத்து மீட்ரு வரைக்கும் வந்து டூ வீலர் மட்டும்தான் வீட்டுக்கு உள்ளே வர முடியும். சரிங்களா? நம்ம வீட்டிலேருந்து ஒரு பத்து மீட்ரு தள்ளி பார்த்தோம்னா அந்த பத்து மீட்டருக்கு, அதாவது ஒரு நூறு மீட்டருனே வச்சுக்கோங்களேன். நம்ம வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரம், அதாவது ஒரு ஒரு நூறு அடி தூரம் வந்துட்டு டூ வீலர் மட்டும் தான் போக முடியும். அந்த நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு ஆட்டோ, நல்லா கிளியராக கேட்டுங்க, ஒரு ஆட்டோ மட்டும் போகலாம் வரலாம். இது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். சரிங்களா? சரிங்க. இதில் அதே மாதிரி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ரெண்டு வந்து மெத்த வீடு சொன்னோம் இல்லைங்களா? அதை பார்த்தோம்னா ஒரு ஹா மொதல் வீட்டில் பார்த்தோம்னா ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சன் இருக்குங்க முதல்ல இருக்க வீட்டில். ரெண்டாவது வீட்டில் ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் இருக்குங்க. அடுத்த ரெண்டு வீடு வந்து இப்போ ஓட்டு வீடாக இருக்குது, ஆஸ்பிரா ஷீட்டு போட போகிறாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதில் பார்த்தோம்னா பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு அந்த மாதிரி தான் இருக்கும். நாலாவது இருக்கிற வீட்டில் வந்து ஒரு ஹாலு, கிச்சனு அது மட்டும்தான் இருக்கும். எல்லா வீடுங்கள்லையுமே டாய்லெட், பாத்ரூம் அட்டாச்சாக இருக்குது. அதிலே குளிக்கிற மாதிரியும் டாய்லெட்டும் உங்களுக்கு வச்சுருக்காங்க. இது ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வந்து ஆறாயிரம் ரூபாய். மே குறைந்த அளவிலே நெகோசியபிள் இருக்கும். சரிங்களா? அதனால் பாலக்கரை எடத்தெரு இந்த ஏரியாவில் நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த விலை ஓகேவா அப்படிங்கிறத நீங்கள் தயவு செய்து அந்த ஏரியாவில் விசாரிச்சுட்டு உங்களுக்கு இந்த விலை சரி ஓரளவுக்கு ஓகே தான், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருபத்தி மூணாயிரம் வாடகை வருது, ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு மேலே வீடு ஓல்டு தான், நமக்கு ஓகே அப்படின்னா மட்டும் தயவு செய்து கால் பண்ணுங்கள். ரெண்டு பர்சன்ட் கமிஷன் கட்டாயம் கொடுக்கணும்.